இருந்து சொல்லியிருக்காங்க. தபத்தில் எங்கேயோ உட்கார போகிறாங்க, அவசரம்னா கூப்பிடுங்க இப்போ அப்படின்னு சொல்லி ஆசி சொல்லுதேன்னு சொல்லியிருக்காங்க. அங்கே பதிவாக போகுது அந்த ஆசி. இங்கே வந்து இங்கே உள்ள முன்னோட்ட நிகழ்வாக விஸ்வாமித்திர எப்பவும் சொல்லாத மாதிரி இப்போ அன்னையர்கள் வந்து இங்கே காட்சி அங்கே பல்லவதேய சீடனுக்கு வந்து எல்லாரும் எல்லா கணங்களும் வந்துடுச்சு. அன்னை வந்து ஆள் நம்மளாக வேலை பார்த்துக்கிட்டு இருக்காங்களாம். ஆதிபரா சக்தி வந்து அம்பாள் வந்து சித்தர்களோட இங்கே இருக்க நம்ம மானிட கூட்டங்களோட இங்கே இருக்கக்கூடிய சபை வேலைகளை வந்து அந்த அம்மா பார்த்த உடனே வேலை நடக்கு அப்படிங்கிறத ஒரு அற்புதமான காட்சியை அங்கே சொல்லி அந்த சீடர் வந்து இப்போ இங்கே தெரியப்படுத்தினார். அது அகத்திய பெருமான் இயல்பாக எப்படி ஒரு வீட்டில் வேலை நடக்குமோ அது மாதிரி அம்பாள் வந்து இங்கே வேலை பார்த்துக்கிட்டு இருக்கான். சித்த சபையில் வந்து வேலை பார்த்துக்கிட்டு இருக்கான். அங்கிட்டு நம்ம எதாச்சும் இது பண்ணால் அந்த அம்மா அப்படி பார்த்தா அந்த வேலையில் அப்படி உடனே அந்த ஆட்கள் ஓடியாந்துடுறாங்க. இயல்பில் அந்த நிகழ்வெல்லாம் வந்து சொல்லியிருக்கார் விஸ்வாமித்திர மகரிஷி. அதை நம்ம அகத்திய பெருமான் திரு அதை காட்சியை கொடுத்ததுக்கு வழங்கியதுக்கு அற்புதமான அத்தகைய நிகழ்வினை அங்கெங்கே இருந்து வருங்காலங்களில் சீடர்கள் உனக்கு ஆசி சொல்லிக்கிட்டே இருப்பாங்க அப்படின்னு சொல்லப்பட்ட விஷயங்கள் எத்தனை வருடங்களுக்கு முன்னாடின்னு தெரியாது. சில வருடங்களுக்கு பல வருடங்களுக்கு முன்பாக உலகம் முழுதும் ஆசிக்கு வந்து ஆசி எடுக்கிறதுக்கு அங்கே இங்கேன்னு எல்லை எல்லையாக ஓடுவேன். சென்னை, திருச்சி, திருவண்ணாமலை எல்லாமே வந்து ஜீவநாடிகளை தேடி ஓடிக்கிட்டு இருந்த தருணத்தில் என்ன உன்னைய வந்து எல்லா இடத்துலையும் இருந்து உனக்கு ஆசி சீடர்கள் சொல்ல போகிறாங்க வருங்காலத்துலன்னு சொன்னாங்க. இந்த ஆதி கைலாய சிவசூட்சம் நூலை பற்றியெல்லாம் அப்போ என்கிட்ட சொல்லப்படலை. அந்த அற்புத நிகழ்வெல்லாம் நடந்தேறி வருது. இப்போ சச்சங்கம் நடக்கையில் அங்கேருந்து சொல்லுவாங்க. அதையும் அகத்திய பெருமான் திருவடியிலே சமர்ப்பணம் செஞ்சு மகிழ்வோம். ஓம் அகத்தீசாய நமக, ஓம் அகத்தீசாய நமக. இறை காட்சிகளையெல்லாம் நூல் பாக்கு என்ன நடக்கு அப்படிங்கிற நூல் பாக்கு அத்தனை பரிமாணத்துக்குள்ளேயும் போய் அந்த நூல் ஆதி கைலாய சிவசூட்சம நூலால் போக முடியுது. முருகப்பெருமான் இருக்கிற பரிமாணம், அங்கே அந்த சபை இருக்கிற பரிமாணம், இந்த சபை இருக்கிற பரிமாணம், அகத்திய பெருமான் கூட்டு கொண்டு காமிக்காராம். அந்த பரிமாணம் அங்கே பார்க்க போறியா, அங்கே பார்க்க போறியா, பாரு பாரு பாருன்னு காமிக்கக்கூடிய ஒரு நிகழ்வெல்லாம் நடக்கு. கைலாயத்துக்கு போனால் உடனே வா கைலாயத்தை கூட்டு போக நிகழ்வு. இதெல்லாம் வந்து உலகத்தில் எங்கேயும் நடக்குமான்னா அதெல்லாம் தெரியல. அப்படி விஷயங்களை அகத்திய பெருமான்ட்ட திருவடிகளை சமர்ப்பணம் செஞ்சு உங்களுக்கும் அது தெரியணும் அப்படிங்கிறதுக்காண்டி தெரியப்பட்ட விஷயங்கள். அகத்திய பெருமானுக்கு தெரியும், அந்த நூல் பேசுறது எனக்கு தெரியும், சபை சீடர்களும் பின்னாடி உணர்ந்துக்குவாங்க. இப்படி பகிர்வு நிலையில் பகிரணும் அப்படிங்கிறதுக்காண்டி அகத்திய பெருமான் திருவடியில், இல்லைன்னா பிறகு அகத்திய பெருமான்ட்ட நாங்கள் சொல்லிக்கிடுவோம். ஜனங்கள்
சிவசூட்சம நூலிலிருந்து அகத்தியன் உரைக்கின்றவாறு இங்கு அமர்ந்திருக்கும் சீடர்களுக்கு ஒரு சிலருக்கு தெரியும், ஆதிசிவ சூட்சம நூல் என்பது காட்சியாகவும் வார்த்தையாகவும் ஆசி உரைநடையாகவும் வெளிப்படும் என்று. அவ்வாறு வெளிப்பட்ட ஒரு இறை சூட்சம நூல் பல்லவதேயத்தில் அமர்ந்திருக்கின்றது என்பது யாவருக்கும் தெரியும். தெரியாத ஒரு நிலை. இந்நிலை பற்றி அகத்தியன் கூறுகின்றோம். இச்சீடன் மட்டும் ஆதி சிவசூட்சம நூலை சற்சங்கம நிகழ்வு நிகழ்த்தி சபையில் அமர்ந்து கூறவில்லை. சித்தனின் ஆற்றலோடு சரணாகதி அடைகின்றவர்களுக்குள் காட்சியாக வெளிப்படும் என்று அகத்தியன் தெரிவித்தோம். அது நிகழ்ந்து கொண்டிருக்கின்றது. அதுவே இன்னொரு பரிமாணம் எடுத்து இதுபோன்று சீடன் திருவாயிலிருந்து சித்தர்கள் உரையாடுகின்ற நிலையும் நடந்து கொண்டிருக்கின்றது. அது பல்லவதேய நகரில், சென்னை மாநகரில் அமர்ந்திருக்கக்கூடிய திரு காந்தன் என்னும் உயர் சரணாகதி கொண்ட சீடனின் திருவாயிலிருந்து விஸ்வாமித்திரன், பாம்பாட்டி உள்ளிட்ட யாம் உள்ளிட்ட சித்தர்கள் ஆசி வழங்கி கொண்டிருக்கின்றார்கள் சிவசபைக்கு, சிவசபை ஆசானுக்கு. அதுபோல அந்நூல் என்பது ஒவ்வொருவருடைய சரீரங்களுக்குள்ளும் புகுந்து அவரவர்களுடைய நிலை சரணாகதிக்கு ஏற்றவாறு அது உரைநடையாக வெளிப்படும் காலங்கள் வெகு விரைவாக வந்து கொண்டிருக்கின்றது என்பதையும் அகத்தியன் கூறி அற்புதமாக அந்நூல் அமர்ந்து அங்கு உரையாடிய அத்தகைய ஆசியை, அவ்வார்த்தையை, சித்தன் உரைத்த வார்த்தையை இவ்வொளி பேழைதனில் ஒலிக்க அகத்தியன் யாம்.
இல்லை, அது ரெக்கார்டிங்கில் இல்லை சொல்லப்பட்ட விஷயங்கள். ஆனால் ஆசி இன்னும் ரெக்கார்ட் பண்ண ஆசி வரப்போகுது. இப்போ சொன்னது வந்து அன்னை வந்து இங்கே வந்து சபையில் வந்து பணி செஞ்சுக்கிட்டு இருக்கு. அகிலாண்ட பரமேஸ்வரி வந்து மாற்று நிலைகள் வேற்று நிலைகள்லாம் வேற எடுத்து ஓட வச்சுட்டு அந்த அம்மா வந்து சித்தர்களோட சித்தர்களாக இயல்பு மானிடர்களோட நம்ம ஏதாச்சும் இந்த பொருள் எங்கே அப்படின்னா கிச்சனில் என்னென்னா அந்த அம்மாவை அனுப்பி வச்சுட்டாங்க காலையில். இப்படி ஒவ்வொரு விஷயம் அந்த அங்கே கல் பதிக்கணுங்க, கல் வந்துடுச்சு. இங்கே சச்சங்கம் நடந்துக்கிட்டு இருக்கு. நான் போகாத போது அந்த கிரைனட்டு கல் பதிக்கணும்னு சொன்னாங்க. அது மணிக்கு வந்து அந்த வேலை நடந்துக்கிட்டு இருக்கு. இப்படி வயரிங் வேலை அது நடந்துக்கிட்டு இருக்கு. ஒவ்வொரு வேலையும் அது வானைக்கு நடந்துக்கிட்டு இருக்கு. அதெல்லாம் அந்த அம்மா அப்படி பார்க்க உடனே நடக்கும். அதுக்கு ஒரு தனி ஃபோர்ஸ் வச்சுருக்குன்னு சொல்லுதாரு. அதாவது அம்பாளுக்கு ஒரு தனி ஃபோர்ஸ் வச்சுருக்கான். அதை அப்படி பார்த்த உடனே
ஸ்ட்ரைக்கிங் ஃபோர்ஸ் நடந்து கொண்டிருக்கின்றது.
ஸ்ட்ரைக்கிங் ஃபோர்ஸ் வச்சுருக்கான். அகத்தியரையா தெரியாத மொழி இருக்குமா உங்களுக்கு? பிரபஞ்சம் அவரு. அந்த மாதிரி அந்த அம்மா ஒன்று வச்சுருக்கோம். அது வச்சு வேலை நடந்துக்கிட்டு இருக்கான் சிவராத்திரிக்கு. ஆனால்
இதுதான் நூல் பரிமாணம். என்றாவது அகத்தியன் சிவசூட்சம நூல் துவங்கிய காலத்திலிருந்து ஆங்கில வார்த்தை பயன்படுத்தியதே அல்ல. இனிவரும் காலங்களில் அத்துணை மொழிகளுக்குள்ளிருந்தும் வார்த்தைகள் நூலுக்குள்ளிருந்து வரும் என்று அகத்தியன்
ஓம்
ஓம் அகத்தீசாய
அறிவிக்கின்றார்.
அகத்தீசாய நம.
நமக.
ஓம் அகத்தீசாய நமக.
ஒரு நாளும் ஒரு பொழுதும் ஒரு கணமேனும் அகத்தியன் ஆங்கில வார்த்தை பயன்படுத்தவில்லை, தூய தமிழ் தவிர. இன்று பயன்படுத்துகின்றோம் எனில் யாம் உரைத்தவாறு சிவராத்திரியிலிருந்து எத்தகைய செயலிலும் எத்தகைய சூழலிலும் சிவசூட்சம நூல் பரிமாணம் எடுத்துவிட்டது என்பதற்கு இது ஒரு சான்று என்று அகத்தியன் உரைக்கின்றோம்.
ஓம் அகத்தீசாய நமக. ஓம் அகத்தீசாய நமக.
அவ்வாறே அச்சீடனுக்கு தெரிந்த காட்சிகளுக்குள் இருக்கின்ற அற்புதமான ஆற்றல் கொண்ட ஆசிதனை அவன் விளக்கி அதன் மூலமாக அகிலாண்ட பரமேஸ்வரி அம்மன் பால திரிபுர சுந்தரியாக வடக்குவா செல்வியாக நிலையெடுத்து காண்கின்ற காட்சிதனை இச்சீடர் கண்டு அற்புதமாக அகமகிழ்ந்து நின்றது. அடுப்பங்கரையில் பணி செய்கின்ற அத்துணை அத்துணை பெண்டிர்களின் சரீரங்களுக்குள்ளும் இருந்து ஒவ்வொரு தேவியும் பணியாற்றுகின்றாள் என்பதற்கு இது ஒரு சான்று என்று அகத்தியன் உரைக்கின்றோம்.
ஓம் அகத்தீசாய நமக.
இனிவரும் காலங்கள் எல்லாம் செயல்கள் கட்டளையிட வேண்டிய அவசியம் இல்லை. யாம் உரைத்தோம் அகத்தியன், உமக்கு தலம் வேண்டுமா சபைக்கு? நீர் ஒரு விரல் காட்டி நீர் காட்டுகின்ற தலம் சபைக்கென்று அகத்தியன் உரைத்தோம்.
ஓம் அகத்தீசாய நமக.
நீர் காண்கின்ற காட்சி எத்தலத்தில் படுகின்றதோ அத்தலம் வேண்டுமா, அது சபைக்கென்று வந்து சேரும் என்று அகத்தியன் உரைத்தோம். அது நிகழ்ந்து கொண்டிருக்கின்றது என்று அகத்தியன் நல்லாசி வழங்கி அமர்ந்திருக்கின்றோம் யாம்.
ஓம் அகத்தீசாய நமக. ஓம் அகத்தீசாய நமக. அங்கே கிளைச்சபைகளுக்கெல்லாம் இடம் தேடக்கூடிய நிலைகள்லாம் உருவாயிருச்சு. ஆங்காங்கே கிளை சபைகளுக்கு உண்டான இடங்களும் அடையாளம் காட்டப்பட்டுக்கிட்டு இருக்குது. அதுக்குண்டான சூழல்லாம் உருவாக்கிட்டு இருக்கு. உயர் சபை வந்து எல்லா இடங்களையும் சபையோட வளாகங்கள் நமக்கு தேவையில்லை, பிரபஞ்சத்துக்கு தேவை. மாற்றத்துக்கு, சீடர்கள் உட்கார்றதுக்கு, சீடர்கள் சந்திக்கிறதற்கு, சச்சங்கம் நடக்கிறதுக்கு உண்டான விஷயங்களுக்காக, பிரபஞ்சத்திற்காக அந்த விஷயங்கள் வந்து பிரபஞ்சம் பகிருது, பிரபஞ்சம் கொடுக்கு, அகத்திய பெருமான் கொடுக்காரு. அதுக்குண்டான அத்தனை விஷயங்களும் இங்கே இருக்குது. இங்கே அஷ்டலட்சுமிகள் இருக்குது, குபேரன் உட்காந்து ஆட்சி செய்யக்கூடிய இடம், கால தேவன் இங்கே உட்காந்துருக்கிற இடம் அப்படின்னு சொல்லிக்கிட்டே போகலாம். கால சக்கரத்தை இங்கேருந்து நிர்ணயிக்காங்க, நவ கிரகங்களை இங்கேருந்து கட்டுப்பாடு பண்ணுதார் முருகப்பெருமானும் அகத்திய பெருமானு. அது கடைசியில் எல்லா விஷயங்களும் சொல்லப்படுது. எல்லா ஆற்றல்களும் ஒட்டு மொத்தமாக உயர் சபையில் இருக்குது. ஏன் காலதாமதம், என்ன இயல்பு வளர்ச்சியெல்லாம் இந்த சீடர்களை அடையாளம் கண்டுபிடிக்க வேண்டும், மானிடர்களை அடையாளம் கண்டுபிடிக்க வேண்டும், அவங்க மாற்று நிலைகள் வேற்று நிலைகள் தெரியப்பட வேண்டும். ஆசான்னு சொல்லையில் என்ன கர்வம் வருது, தலைவன் சொல்லையில் என்ன கர்வம் வருது, அரியணை கொடுக்க போகிற என்ன கர்வம் வரும், தனியாக செயல்பட வைக்கல அவங்க என்ன செய்வாங்க, என்ன விஷயங்கள் பண்ணுவாங்க, என்ன மாற்று வேற்று ஆற்றல்கள்லாம் பயன்படுவாங்க. சபையோட ஆற்றலை வச்சு தப்பான வழியில் பயணப்பற்றக்கூடாது. அனுக்கிரகம் ரொம்ப இருக்கையில் அருள் சபையோட கிளை சபைகள் ரொம்ப ரொம்ப விரிவடைகில எந்த ஒரு இடத்துலையும் தப்பும் தவறும் எதுவும் மாற்று வேற்று எந்த இகலோக வாழ்வுக்குள்ள நகர்ந்து மண்ணாசை, பெண்ணாசை, பொன்னாசை, எந்த விதமான ஆசைகளும் ஒரு சீடனுக்குள்ள ஒரு அந்த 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 அதில் இருக்கக்கூடிய நிலையில் இருக்கக்கூடியவங்க செஞ்சிடக்கூடாது, கண்ணுக்கு தெரியாமல் அப்படிங்கிறதுல சித்தர்கள் தேவர்கள் கண்ணும் கருத்துமா இருந்து எங்கே எங்கே எப்படி எப்படி யார் யார் புத்திக்குள்ள என்ன என்ன நிகழும், எந்த எந்த சூழல்ல என்ன என்ன உதயமாகும் அப்படிங்கெல்லாம் அடையாளம் காமிச்சு கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. அது
அடேங்கப்பா,
அகத்தீசாய நமக. சாய நமக.
அகதீஷ்
இதுதான் ஆதி கைலாய சிவசூட்சம நூலிலிருந்து ஒரு மானிடனை இரையாக மாற்றுவதற்குரிய அற்புதமான ஞான வார்த்தைகளாகும்.
ஓம் அகத்தீசாய நமக.
ஒரு மானிடனை அக்கு வேறு ஆணி வேறாக நாடி நரம்புகளை உருவி எலும்புகளை உருவி அவன் சரீரத்தில் இருக்கும் இரத்தங்களை சுத்திகரிக்கின்ற வேலையை சிவசூட்சம நூலின் மூலமாக பிரபஞ்சமகா அகத்திய வாலைச்சித்த சபையினுடைய ஆசானின் ஆற்றலில் இருந்து சிவமகா வாலைச்சித்தன் செய்து கொண்டிருக்கின்றான் என்பதற்கு இது ஒரு சான்றான வார்த்தை என்று அகத்தியன் உரைக்கின்றான்.
ஓம் அகதி ஓம் அகத்தீசாய நமக.
ஒரு மனிதன் எத்தகைய கிரீடத்தை தாங்குகின்ற பொழுது அவனுக்கு என்னவெல்லாம் வரும், எங்காவது கேட்டிருக்க இயலுமா இவ்வார்த்தைகளை? எவராவது உரைத்திருக்க முடியுமா? தலைக்கணம் என்ற ஒன்றை மட்டும்தான் கேட்டிருக்க முடியும். அத்தலைக்கணத்திற்குள் எத்தகைய பணிகளையெல்லாம் அக்கணம் ஆற்றும் என்பதை ஒரு நிலை கூட ஒரு மனிதனுக்குள் இருக்கும் மாற்று எண்ணங்கள் இப்படியெல்லாம் வேலை செய்யும் என்ற ஒற்றை வார்த்தையை கூட மறைக்காது உண்மையை உரைக்கும் சபை இச்சபை என்று அகத்தியன் உரைக்கின்றான்.
ஓம் அகத்தீசாய நமக.
ஒரு மானிடன் எத்தகைய நிலையில் எல்லாம் தவறு இழைக்க அவன் தூண்டப்படுகின்றான், தவறை நோக்கி அவன் செல்கின்றான். தவறே இழைக்க மாட்டோம். உயர் சரணாகதி அடைந்த சீடனுக்கு கூட ஒரு சலனம் ஏற்பட்டு ஒரு நொடியில் சபை விற்று அகன்ற வரலாறு உள்ளது இச்சபை தனிலே அகத்தியன் உரைக்கின்றோம்.
ஓம் அகத்தீசாய நமக.
கோவில் மாநகரிலிருந்து புறப்படுகின்ற பொழுது ஆசான் என்ற வார்த்தைக்கு மறுவார்த்தை இல்லாது வருகின்ற சீடன் கூட அவனுக்குள் இருந்த வினை நிலையால் உயர் சரணாகதி நிலை, இச்சபையில் வந்த அமர்ந்த எச்சீடனுக்கும் அச்சரணாகதி இல்லை இதுகாரும், இதையெல்லாம் தாண்டிய சரணாகதி நிலை அடைந்த சீடர்கள் எல்லாம் ஒரு கணம் உள்ளுக்குள் இருக்கின்ற வினை அப்பணி ஆற்றுகின்ற பொழுது அகல்கின்ற நிலை ஏற்படுகின்றதை அதையே சித்தன் உரைத்துக் கொண்டிருக்கின்றான். ஆசான் என்ற வார்த்தை கிடைத்ததால் அவனுக்குள் என்னென்ன நிகழ்வெல்லாம் நிகழும் என்பதை உரைக்கின்றான். ஆசான் என்றால் தலைவன், அனைவற்றுக்கும் தலைவன் என்று அத்தகைய இருமாப்பு உடலுக்குள்ளிருந்து வருகின்ற மாற்று வேற்று எண்ணங்கள் அவன் உரைத்தவாறு அத்துணை ஆசைகளையும் தொலைத்து விட்டோம் என்று நடைபயணம் ஞான பயணம் மேற்கொண்ட விஸ்வாமித்திரனே தடுதல் நிலை தடுக்குதல் நிலைக்கு சென்ற பொழுது அத்தகைய பிரம்ம ரிஷி பட்டம் பெற்ற விஸ்வாமித்திரனே அதற்கு அடுத்தாற்போல் பெற்று தடுத்தாண்டு அவன் அவனை சுதாரித்துக் கொண்டு வந்த நிலை ஏற்பட்டிருக்கின்றதே ஒரு சித்தனுக்கு கூட ஒரு முனிவனுக்கு கூட. ஆகையால் நம்மெல்லாம் மானிடர்கள், சாதாரண மானிடர்கள். பதவியும் பொருளும் அத்துணை நிலையும் கிடைக்கின்ற பொழுது எத்தகைய நிலைக்குள்ளெல்லாம் சென்று அவன் மாறுபட்டு விடுவான். அவ்வாறு அவன் மாறுபடுகின்ற பொழுது எவருடைய நாமத்திற்கு களங்கம் ஏற்படும்? பிரபஞ்சமகா சபையினுடைய நாமத்திற்கு களங்கம் ஏற்படும். ஒரு நொடி கூட, ஒரு நிலையில் கூட சபையை கண்டு எவனும் எதிர் வார்த்தை மானிடர்கள் கூறக்கூடாது என்ற ஒற்றை இலக்கண நிலையில் அகத்தியன் இங்கு பணியாற்றி கொண்டிருக்கின்றோம். ஆகவே இகலோக நிலையில் இருக்கக்கூடிய வினாக்களுக்கு அகத்தியன் விடையளிக்க தயார் நிலையில் இல்லை என்று அகத்தியன் உரைக்கின்றோம்.
ஓம் அகத்தீசாய நமக.
அவரவர்கள் மாற்று நிலை கொண்டு அவரவர்களுக்குரிய ஏற்றுக்க சிந்தைக்கு ஏற்றவாறு கூறி வருகின்ற கருத்துக்கள் இச்சபையில் இடமில்லை என்று அகத்தியன் உரைக்கின்றோம்.
ஓம் அகத்தீசாய நமக.
ஒற்றை வார்த்தை சரணாகதி, சரணாகதியின் மூலம் அடைகின்ற உயர் ஞானம், இவ் இரண்டு வார்த்தை. இவ்வார்த்தைகள் எதிலிருந்து பெறப்படும்? அன்பு, அடக்கம், பணிவு என்ற நிலைக்குள் இருந்துதான் இத்தகைய நிலையை அடைய முடியும் என்கின்ற தாரக மந்திரமே இச்சபையினுடைய ஒற்றை மந்திரம் என்று யாம் உரைத்து அற்புதமாக இவன் உரைக்கின்ற பொழுது உள்ளுக்குள் இருந்த அகத்தியன் அகமகிழ்ந்தே அத்தகைய வார்த்தையை பயன்படுத்தினோம் என்று உரைத்து ஆசி கூறி மகிழ்ந்து அமர்ந்திருக்கின்றோம் யாம்.
ஓம் அகத்தீசாய நமக. அதற்காக தான் தாமதப்படுத்தப்படுது. சித்த சபையோட இயல்பு வளர்ச்சி வளர்ந்துருச்சு. சூட்சமத்துல பிரபஞ்சத்துக்கே சபை, பேரண்டத்தை ஆளுகின்ற சபை, சித்தன் யாருன்னு சொல்ல முடியாத அளவுக்கு நிலை எல்லாம் கொடுக்கப்பட்டது. அகத்தியம் வந்து உள்ளிருந்து அற்புதம் நிகழ்த்ததை எங்க இப்படி பேசுறது எங்கேயாச்சும் அடேங்கப்பான்னு அகத்தியர் சொல்லி எங்கேயாச்சும் கேட்க முடியுமா? திரும்பி கூட பார்க்காத அகத்திய பெருமான். தவமா தவம் இருக்காங்க, சிவமா பார்த்து தவம் இருக்காங்க, பொதிய மலையில ஏறுதாங்க, எல்லா புனித யாத்திரைகள் போறாங்க, எங்க பார்த்தாலும் அகத்தியம் அகத்தியன் அகத்தியம் மாதிரி தாடி வச்சுக்கிடுதாங்க, குடுமி போட்டுக்கிடுதாங்க, எல்லாம் வச்சுக்கிடுதாங்க. ஆனா அகத்தியர் அனுக்கிரகம் பண்ணுவாரு. ஆனா இங்க பண்ண மாதிரி எங்கேயும் பண்ணல. இங்க எல்லாரும் வந்து மாற்று உடை வேற்று உடை, பெண்கள்லாம் எளிமையா இருக்காங்க, சமையல் கூடத்துல இருக்காங்க, சாணி அள்ளி போடுதாங்க, பெருக்கி மகிழ்தாங்க, எல்லா விஷயங்களும் பணி செய்தவங்களுக்கு காட்சி அப்பப்போ வந்து சின்ன பையனுக்கு காட்சி கொடுக்காங்க. இதெல்லாம் எங்க நிகழும்? இது மாதிரி அங்க இருந்து இங்க இருந்து பார்க்க முடியாதவங்க, வர முடியாதவங்க எல்லாத்துக்கும் காரிய வெற்றிகள். இறைவன் இதுக்கு மேல கலியுகத்துல இறங்கி எப்படி வேலை பார்க்க முடியும்? இங்க பார்க்காங்க. அவ்வளவு உயர்நிலை கொடுத்த சபை மானிட கண்களுக்கு வந்து இயல்புல வந்து வளர்ச்சி இல்லாத மாதிரி தெரியும். ஏன்னா போனா 50 கார் வரணும், 100 கார் போகணும், அது நடக்க போகுது இங்க. அது பின்னாடி அகத்திய பெருமான் சொன்னதை வச்சு சொல்லிக்கிட்டு இருக்கோம். ஒவ்வொரு ஊர்லையும் இருந்து சகடை போகல அங்கங்கே இருந்து ஈசல் மாதிரி கிளம்பி வந்து நம்ம தெரியாமல் போயிட்டு வரக்கூடிய சூழல் கூட வருங்காலங்களில் நிகழப்போகுது. ஒரு கிளை சபைக்கு போயிட்டு வர்றது கூட பகிரங்கமாக அறிவிக்காமல் அங்கே சச்சங்கம் அப்படிங்கிறதுனால அன்னைக்கே போய் தேர்வு செய்து போடக்கூடிய நிலையெல்லாம் பின் நாட்களில் உருவாக போகுது. ஏன்னா எல்லாருக்கும் தொந்தரவு கொடுக்க வேண்டாம். எல்லா
அந்நிலை நடந்தேறி விட்டது. அந்நிலை நடந்தேறி விட்டது. இயல்பில் திருச்சி மாநகர் நோக்கி சற்சங்க நிகழ்விற்கு புறப்படுகின்ற பொழுது சித்தன் புறப்பட்ட செய்தி அறிந்து அங்கிருந்த கிளைச்சபை சீடர்கள் ஒவ்வொருவராக ஒவ்வொருவராக ஈசல் போல வந்தமர்ந்து கிட்டத்தட்ட 30 சீடர்களுக்கு மேல் அத்தகைய உணவகத்தில் அமர்ந்து உரையாடி அற்புதமான நிலை ஏற்பட்டது என்று அகத்தியன் விவரிக்கின்றோம்.
ஓம் அகத்தீசாய நமக.
அன்று அத்தலத்திலிருந்து சித்தனையும் சீடனையும் வணங்கி நிற்கின்ற அற்புதமான சீடர்களை கண்டு அங்கு இருந்து அமர்ந்தவர்கள் எல்லாம் வியந்து நின்றார்கள். யார் இவர்கள், எங்கு செல்கின்றார்கள், எதற்காக என்று ஒவ்வொருவராக வந்து வினவி விஷயம் தெரிந்து சென்ற அற்புதமான காட்சியை அகத்தியன் கண்டோம், அகமகிழ்ந்தோம். அந்நிகழ்வு தொடர்ச்சியாக இனி வரும் காலங்களில் நிகழும் என்று அகத்தியன் சித்தன் கூற்றை உண்மை என உரைத்து அமர்ந்திருக்கின்றோம்.
ஓம் அகத்தீசாய நமக. அது என்னது, 10 நிமிஷம், 10 நிமிஷத்துக்குள்ள அவ்வளோ கூட்டம் கூடிருச்சு. அவங்கள அன்பு மழையால் எங்கேயும் வந்து அங்கிட்ட பொய் இருக்கிற மாதிரி பொய்யே இல்லை. மெய்மை மட்டும்தான் அங்கே குடிகொண்டு இருந்தது, மேன்மை மட்டும்தான் குடிகொண்டு இருந்தது. உண்மை, உயர்வு, உத்தமம், சத்தியம் அது நித்தியம் நிகழ்ற மாதிரி அவங்க வந்து சூழ்ந்துட்டாங்க. அதுக்கு அகத்திய பெருமான் பட்ட ஆனந்தத்தை நாங்களும் பார்த்து ஆனந்தப்பட்டோம். அதெல்லாம் பெரிய விஷயங்கள்லாம் அகத்திய பெருமான் அதுக்கு ஒரு சாட்சி சொல்லிட்டாரு. நாங்கள் அதை கூட நினச்சி பார்க்கல. அந்த நிகழ்வுமெல்லாம் வருங்காலத்தில் நிகழப்போகுது. இயல்புல வந்து இங்கே ஒன்றும் அங்கொன்றும் கல்லும் கட்டும் குண்டும் குழியாக கிடந்தது. இப்போ அப்படியே மனுஷ கண்களுக்கு இயல்புல நடக்கக்கூடிய சின்ன வேலை கூட குளிர்ச்சியாக தெரியுது, கவர்ச்சியாக தெரியுது. இந்த நிலை வந்து இன்னும் எல்லைகள் தோறும் கிளைச்சபைகள் தோறும் தொடரப்போகுது. அதுக்காக சொல்லி இந்த இதை தாமதப்படுத்தி வச்சுருக்காங்க. எப்போ வளரும் சபைன்னு கேட்டதுக்கு அகத்திய பெருமான் கோவப்பட்டு சொன்ன வார்த்தைகள், ஒரு வருடம் அல்ல, ஒரு மாதம் அல்ல, ஒரு வாரம் அல்ல, ஒரு வாரம் அல்ல, ஒரு நாள் அல்ல, ஒரு நாளிகை அல்ல, நாங்கள் நினச்சா இமைக்கிறதுக்குள்ள சபையை வளர்த்துருவோம். நீங்கள் வந்து உங்கள் வேலையை பாருங்கள், நாங்கள் எங்கள் வேலையை பார்த்து கோபத்தோடு அகத்திய பெருமான் சொன்ன வரலாறுகள் ரொம்ப இருக்குது. அந்த மாதிரி அவங்க நினைக்கல இமைக்கிறதுக்குள்ளே வளர்த்துருவாங்க சபையை. நம்ம நடக்கிறத வளர்ச்சி கிடையாது, சூட்சம வளர்ச்சி விண்ண தொற்றுச்சு, இதுக்கு மேலே ஒரு இடம் இல்லைன்னு சொல்லிட்டாங்க. அதெல்லாம் நம்ம கேட்கறதுக்கு நம்ம இவ்வளோ அந்த சபைக்குள்ளே நம்மளும் இருக்கோமா அப்படிங்கிற ஒரு பிரமிப்பு இருக்குது. ஆனால் இயல்பில் வந்து எல்லாரும் எதிர்பார்க்காங்க, இயல்புலையும் வளர்ந்துரும். எப்போ பார்த்தா இப்போ வந்து பூஜைகள் தோறும் அன்னதானம் நடக்கு, அது வேற விஷயம். இன்னும் நித்த நித்த அன்னதானம் இங்கே நடக்கிற மாதிரி உலகம் ஃபுல்லாக இப்போ நித்திய அன்னதானமும் இங்கே வந்துருச்சு, இந்த கொஞ்சம் பக்கத்தில் வந்துருச்சு. இப்போ வாரத்தில் எப்போ பார்த்தாலும் சபையோட தொடர்பாளர்கள் வந்து சாப்பிட்டுக்கிட்டு இருக்காங்க. சூட்சமத்தில் சித்தர்கள் தேவர்கள் வந்து அன்னபூரணி உணவு பரிமாறிக்கிட்டு இருக்கு, சாப்பிட்டு போய்கிட்டு இருக்காங்க. தர்மசாலையாக இருக்குது, தர்மம் கிர்மம் எல்லாம் வழங்கப்பட்டுக்கிட்டு இருக்கு. சிவம் இருக்கையில் தர்மம் இருக்காதா? எல்லாம் வழங்கப்பட்டுக்கிட்டு இருக்கு. வருங்காலங்களில் இயல்புல அது வழங்கப்படும் அப்படின்னு சொல்லி இதை எதுக்கு சீடர்கள்ட்ட மறைச்சி வைக்கணும்னா, சலன நிலைக்குள்ளே போய் அங்கங்கே போய் உட்கார்ந்துக்கிட்டு அவங்க ஞானத்தை நோக்கிய பயணத்தில் இல்லாமல் இகலோகத்தில் தெளிச்சிடுறாங்க அப்படிங்கிறதுக்கு தான் அது மறைக்கப்பட்டு வைக்கப்பட்டு இருக்குது. இருந்தாலும் உயர்வா இது ஒரு இது வந்து ஒரு வேற்று இடம் மாற்று இடம்னு யாரும் நினச்சிடக்கூடாது. நாளைக்கு சொல்லதை இன்னைக்கு சொல்லது நாளைக்கு வந்து நடக்கையில் அப்போ எல்லாரும் சொல்லுவாங்க, அன்னைக்கே சொன்னாங்க, அன்னைக்கே சொன்னாங்க, அன்னைக்கே சொன்னாங்கன்னு இந்த கிராமத்தில் சொல்லிக்கிட்டு இருக்காங்க. தெரிஞ்சவங்ககிட்ட சொன்னதை சொல்லிக்கிட்டு இருக்காங்க. ஆமாம், நீங்கள் அன்னைக்கே சொன்னைய, அன்னைக்கே சொன்னைய, நடக்கு நடக்கு, நம்புதோம், கடவுள் இருக்காரு அப்படிங்காங்க. நீங்கள் சொன்னதெல்லாம் நடக்கு, சொன்னதெல்லாம் நடக்குங்காங்க. சார சாரையாக வண்டி வரும்னாங்க, வரப்போகுது, வந்துக்கிட்டு இருக்கு. இன்னும் இந்த இதுக்கு ஒரு சாட்சியாக வந்து இந்த விழா அமையும்னு நினைக்கேன். இதிலிருந்து சில மாற்றங்கள் வரும்னு சொல்லுதாங்க. அதுக்கெல்லாம் வரவேற்போம். இது சீடர்கள் செவிக்கு ஒரு விருந்து அளிக்கணும். எப்போ பார்த்தாலும் ஓடியாரு விட்டு வந்துரு, தொட்டாமல் இருக்காரு, தொட்டுக்கோன்னு சொல்றதுக்கு ஒரு இதுக்கு சபை வளரும். சபையோட சேர்ந்து சீடர்கள் எனக்கு ஒன்றும் வேண்டாங்கும் போது அவங்களுக்கு ஐஸ்வர்யம் கிடைக்கும். எனக்கு இடம் வேணும், பதவி வேணும், பகட்டு வேணும்னா இங்கே அதுக்கு இடமே கிடையாது. இங்கே இடம் கிடையாது. இங்கே அகத்தியரும் நானு சித்தர்கள் தேவர்களுக்கே உட்கார்றதுக்கு இடம் இல்லாமல் அங்கங்கே அலைஞ்சிக்கிட்டு இருக்காங்க. ஏன்னா இது வந்து பிரபஞ்சத்தை மாற்றத பணி ஓயாமல் நிற்கி, ஓயாமல் கால் வலிச்சாலும் சரி, மனம் வலிச்சாலும் சரி, அங்கே வலிச்சாலும் இங்கே வலிச்சாலும் சிவமாற்றுறது அத்தகைய ஆட்டத்துக்கு அகத்திய பெருமான் ஆடுதாரு. அவர் ஆட்டாத ஆட்டுக்கு நம்மளாம் ஆடணும் அப்படிங்கிறத நினச்சிக்கிட்டு அதுக்கு முன்னாடி வந்து நமக்கு பேரு புகழ் அது இது அடையாளங்கள் தேவையில்லை. அடையாளங்கள் அவங்க சூட்சம அடையாளங்கள் கொடுப்பாங்க, உயர்வான அடையாளங்கள் கொடுப்பாங்க. பிறப்புக்கு பிறகு அடையாளங்கள், இறப்புக்கு பிறகு அடையாளங்கள். இந்த நிலை போன பிறகு பெரிய உன்னதமான பதவியில் உட்கார வைக்க போகிறாங்க அகத்திய பெருமான். கூட இப்போ உட்கார்ந்துருக்கிறவங்க நாளைக்கு வரிசையில் உட்கார போறிய, நூல் சமக்க போகிற இயல்பில் அப்படிங்கிறத சொல்லி எதுக்கு ஆரம்பிக்கப்பட்ட உரைன்னு தெரியாது. அகத்திய பெருமான் வந்து ஆச்சரியப்பட்டதுனால அவரோட சேர்ந்து நம்மளும் ஆச்சரியப்பட்டு அற்புதமான நிகழ்வு நடந்தேற மீண்டும் அகத்திய பெருமான் திருவடி தொட்டு வணங்கி திருத்தாள் பணிந்து வணஞ்சிக்கிடுவோம். ஏன்னா விஸ்வாமித்திரர் சொன்னதை சொல்ல வந்ததில் இப்படி வந்துருச்சு. அதை அகத்திய பெருமான்கிட்ட சொல்லி இறை நிகழ்வுகள் இங்கே நடந்துக்கிட்டு இருக்கு, இதை உலகம் அறிஞ்சிக்கிட்டு இருக்கு. இந்த இப்படி பண்ண பறைசாற்று நிலைகள் மூலமாக நம்பாதவங்கள், வினை பிடிச்சவங்க, வினை மிகுதியானவங்க, அவங்க வேற இருக்கப்பட வேண்டியதவங்க பிரபஞ்சத்தில் இருந்து அடுத்த ஜென்மத்தில் வந்து சந்திக்க வாய்ப்பு இருக்கோ என்னமோ தெரியாது. ஆனால் நம்புனவங்க இப்படி ஒரு இடம் இருக்குது, நம்பிக்கை புண்ணியம் செஞ்சவங்க இதை பார்த்து ஓடி வரக்கூடிய தருணம், உயர் சரணாகதி இருக்கிற இடத்துல இருந்து அடையக்கூடிய நிலை.
ஊடக நிலையில பார்த்தானே இந்த பையன் வந்து நூல் சமக்க ஆரம்பிச்சிட்டான். அந்த ஊடக நிலையில பார்த்தது தானே, அங்கேருந்து இங்கே வந்தது கிடையாது, சபையை கண்டது கிடையாது. அவ அப்பா சொன்னதை வச்சு பறைசாற்று நிலையில் அகத்திய பெருமான் சொன்ன மாதிரி 2 மாதம் 3 மாதம் பாது நீ ஞானி ஆகிருவ அப்படின்னு சொன்னாங்க அகத்திய பெருமான். சொன்ன வார்த்தை பொய்க்கவில்லை. நீ பறைசாற்று நிலைகளை மட்டும் ஒரு 3 மாதம் பாரு அப்படின்னாங்க. அவன் 3 மாதம் பார்த்தானா எப்படிங்கிறது தெரியல. ஆனால் அந்த வந்து நிற்கான், காட்சி தெரியுதுன்னு சொல்லுதான். அந்த அம்மா பாக்கு அங்கேருந்து வந்த உடனே காட்சி பார்த்துருச்சு. இதை பார்க்காம வராம வந்து பணி செஞ்சு காட்சி வாங்கிருச்சு. இப்படி எத்தனையோ சீடர்கள் இன்னைக்கு சாட்சி இது. நித்த நித்த அந்த சாட்சிகள் தொடர்ந்துக்கிட்டு இருக்கு. அங்கங்கே நூல் உதயமாகிக்கிட்டு இருக்கு. எல்லாம் பெருங்கருணை அகத்திய பெருமான்னு சொல்லி அவர் திருவடியை அவர் மகிழ்ச்சி மகிழ்ச்சி வெள்ளத்தில் நம்மளை திளைக்க வைக்கிறதுனால அவரையும் ஆனந்த வெள்ளத்தில் நம்ம திளைக்க வைக்கணும். அகத்தியம்தான். எத்தனையோ விஷயங்கள் இருந்தாலும் நமக்கு வந்து அகத்தியம், அகத்தீசாய நமக, அது எல்லா நாமத்தையும் உள்ளே வச்சிருக்கு. அதுக்குள்ளே எல்லாரும் இருக்காங்க அப்படிங்கிறத சொல்லி எல்லாருமே அந்த நாமம் உயர்வா உன்னதமாக பிரபஞ்சம் முழுதும் அகத்தியன் பெயரை உலகம் முழுவதும் பரப்ப வந்த சித்தனே சீடனேன்னு சொன்னார் அகத்திய பெருமான் பல பல வருடங்களுக்கு முன்னாடி. நம்ம என்னத்தை அகத்தியர் பேரை போய் நம்ம சொல்ல போகிறோம், நம்ம பரப்ப போகிறோம் அப்படின்னு நினச்சேன். ஆனால் அது இப்போ உண்மையாயிருச்சு. கிளை சபைகள் மூலியமாக ஓம் அகத்தீசாய நமங்க நாம வந்து எல்லா எல்லைகளையும் பரவப்போது, எல்லா வாகனங்களையும் எழுத போகிறாங்க. இப்போ எழுதியிருக்காங்க, இனி அதோட லட்சம் மடங்கு கோடி மடங்குன்னு அதை எழுத போகிறாங்க. அகத்தியம்னா என்னன்னு சின்ன குழந்தைகளுக்கு கூட வேற்று மாற்று நிலைகளில் உள்ள மாந்தர் கூட அகத்தியங்கிறத இப்பவுமே கிளிதான். அகத்திய பெருமான் பேரை கேட்டாலே மாற்று நிலைகளில் உள்ள மாந்தர்களுக்கு வந்து பயம்தான். அது வந்து நிச்சயிக்கப்பட்ட விஷயங்கள் தான். இனி அதோட பல்கி பெருக போகுது ஆற்றல்கள் எல்லாருக்கும் அறிய போகிறாங்க. எல்லாருக்கும் எல்லார் குடும்பங்களையும் ஓம் அகத்தீசாய நமக, சரவண நமச்சிவாய, ஓம் சரவண பவாய அப்படிங்கிற ஓம் நமோ நாராயணா, ஓம் அகத்தீசாய நாமம் அதோட வந்து பல்கி பெருக போகுது. அந்த நிலை வந்து பிரபஞ்ச சபையால், அகத்தியர் உட்கார்ந்த சபையால், அகத்தியர் ஆட்சி பண்ணத சபையால் நம்மளால் முடிஞ்சது வாகனங்கள் தோறும் எழுதுறதுக்கு உண்டான விஷயங்கள் சபையோட லிங்கோட சேர்த்து, அந்த யூடியூப் லிங்கோட சேர்த்து ஓம் அகத்தீசாய நமகங்கிற நாமம் வந்து பொறிச்ச நிலைகள் பின்னாட்களில் வலம் வர போதுங்கிறதை அகத்திய பெருமான் திருவடியிலே சமர்ப்பணம் செய்து நாம் வந்து எங்கேயும் இன்னும் ஊர் ஃபுல்லாக வந்து சபைகளில் அங்கங்கே வந்து அகத்திய பெருமானோட நாமம் சுவர்களில் பொறிக்கப்பட போகுது. அது அப்படி கற்பனையிலே இருக்குது, அது நிகழ்வு போகுது.
யார் வந்தாலும் பார்த்து ஃபோன்லேயே ஓம் அகத்தீசாய நமக அப்படின்னு பேசணும்லாம் அந்த நிகழ்வெல்லாம் இருந்துக்கிட்டு அது அதை இப்போ இயல்பில் நடக்க ஆரம்பிச்சிருச்சு. அது ஒரு சீடர் வந்து சொன்னார், அப்படி நம்ம பேசிக்கலாமே அப்படின்னாரு. ஏன்னா அவங்க அவருக்குள்ளே போயிருக்கு, அந்த நூல் போயிருக்கு. அதே மாதிரி ஒவ்வொன்றும் சீடர்கள் சொல்லுதாங்க. ஒவ்வொரு விஷயங்களும் இங்கே சீடர்கள் வாயிலாக வெளிப்படுது. இதை செஞ்சுக்கலாமா, நல்லா இதை சொல்லுதாரு அகத்திய பெருமான். இப்போ வந்து ஒரு அங்கே ஜூஸ் கடை வச்சிருக்காரு ஒரு சீடர், பாட்டு படிப்பார்ல, அவர் மைண்டுக்குள்ளே போய் இங்கே பேசிக்கிட்டு இருக்கிற மாதிரி தெரியுதான். ஆனால் அது எந்த இருந்தாலும் ஒரு சீடர்கிட்ட இருந்ததுனால நம்ம சொல்லுதோம். நம்ம 200 பேர் 250 பேருக்கு டார்கெட் நம்மளை இயல்பில் பண்ணியிருக்கோம். ஆனால் அவர் சொல்லதை பார்த்தா ஒரு 400 பேர் 450 பேர் வருவாங்க போலுக்கு தெரியுது அப்படின்னு என் தோற்றத்தில் யாரோ சித்தர்கள் உரையாடிக்கிட்டு இருந்திருக்காங்க. அதை அந்த ஆள் கேட்டேன்னு சொல்லுதாரு. அது நிஜமாகிறதுக்கு ஊர்ஜிதமாக அதுக்கு இல்லாட்டி சூட்சமத்தில் வரலாம். எப்படி வந்தாலும் மகிழ்ச்சி. இறைவனோட சேர்ந்து எல்லாரும் பணியாற்றணும். எல்லாரும் கஷ்டப்பட்டு வந்துருங்க. 12 வருடம், அதை தான் சொல்ல வந்தேன். 12 வருஷத்துக்கு ஒரு தடவை நடக்க போனால் அது என்னன்னு தெரியல அந்த சூட்சமாக. அதை அகத்திய பெருமான்கிட்ட கேட்டு தெரிஞ்சுக்கிடுவோம். இந்த நிகழ்வு 12 வருஷம் கழிச்சு தான் நடக்குங்காங்க. அது என்னன்னு தெரியல, அது என்ன சூட்சமோன்னு தெரியல, அதை கேட்டுக்கிடுவோம். ஓம் அகத்தீசாய நமக. இருக்காப்பா ரெடியாக இருக்கான்னு அக்கா.